அனைவருக்கும் வணக்கம். Kalam UV அறக்கட்டளை மற்றும் தமிழச்சி பணிக்குழுவிற்கு எனது முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் S.HAASINI. நான் 9ஆம் வகுப்பு, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பயின்று வருகின்றேன். இன்று நான் உங்கள் முன் திருக்குறள் அதிகாரங்கள் பெயர்களை கூறுவதற்கு முன்வந்துள்ளேன். அறத்துப்பால் 1 கடவுள் வாழ்த்து, 2 வான் சிறப்பு, 3 நீத்தார் பெருமை, 4 அறன் வலியுறுத்தல், 5 இல்வாழ்க்கை, 6 வாழ்க்கை திருநலம், 7 மக்கட்பேறு, 8 அன்புடைமை, 9 விருந்தோம்பல், 10 இனியவை கூறல், 11 நன்றறிதல், 12 நடுநிலைமை, 13 அடக்கமுடைமை, 14 ஒழுக்கமுடைமை, 15 பிறனில் விழையாமை, 16 பொறையுடைமை, 17 அழுக்காறாமை, 18 வெஃகாமை, 19 புறங்கூறாமை, 20 பெண்ணில சொல்லாமை, 21 தீவினையச்சம், 22 ஒப்புரவறிதல், 23 ஈகை, 24 புகழ், 25 அருளுடைமை, 26 புலால் மறுத்தல், 27 தவம், 28 கூடா ஒழுக்கம், 29 கல்லாமை, 30 வாய்மை, 31 வெகுளாமை, 32 இன்னாசையாமை, 33 கொல்லாமை, 34 நிலையாமை, 35 துறவு, 36 மீளுணர்தல், 37 அவ்வாறுதல், 38 ஊழ் பொருட்ப, 39 இறைமாட்சி, 40 கல்வி, 41 கல்லாமை, 42 கேள்வி, 43 அறிவுடைமை, 44 குற்றங்கழிதல், 45 பெரியாரை துணை கொடல், 46 சிற்றினம் சேராமை, 47 தெரிந்து செயல்வகை, 48 வழியறிதல், 49 காலம் அறிதல், 50 இடனறிதல், 51 தெரிந்து தெளிதல், 52 தெரிந்து வினையாடல், 53 சுற்றம் தரால், 54 பொற்றாவாமை, 55 செங்கோன்மை, 56 கொடுங்கோன்மை, 57 வெறுவந்த செய்யாமை, 58 கண்ணோட்டம், 59 ஒற்றாடல், 60 ஊக்கமுடைமை, 61 மடியின்மை, 62 ஆள்வினையுடைமை, 63 இடுக்கண் அழியாமை, 64 அமைச்சு, 65 சொல்வன்மை, 66 வினை தூய்மை, 67 வினை திட்பம், 68 வினை செயல்வகை, 69 தூது எழுவரும் மன்னரை சேர்ந்தொழுகுதல், 71 குறிப்பறிதல், 72 அவையறிதல், 73 அவையஞ்சாமை, 74 நாடு, 75 அரண், 76 பொருள் மாட்சி, 70 பொருள் செயல்வகை, 77 படைமாட்சி, 78 படைச்செருக்கு, 79 நட்பு, 80 நட்பறந்து, 81 பேர் பழமை, 82 தீ நட்பு, 83 குடா நட்பு, 84 பேதமை, 85 புல்லறிவாண்மை, 86 இகல், 87 பகை மாட்சி, 88 பகைத்திறம் தெரிதல், 89 உட்பகை, 90 பெரியாரை பிழையாமை, 91 வரைவில் 91 பெண்வழி செல்லல், 92 வரைவில் மகளிர், 93 கல்லூணாமை, 94 சூது, 95 மருந்து, 96 குடிமை, 97 பானம், 98 பெருமை, 99 சான்றாமை, 100 பண்புடைமை, 101 நன்றில் செல்வம், 102 நாடுடைமை, 103 குடி செல்வகை, 104 உழவு, 105 நல்குரவு, 106 இரவு, 107 இரவச்சம், 108 கைமை, இன்பத்துப்பால். 109 தகையடங்குறுத்தல், 110 குறிப்பறிதல், 111 புணர்ச்சி மகுதல், 112 நலமுனைந்துரைத்தல், 113 காதல் சிறப்புரைத்தல், 114 நாணத்தூர் உரைத்தல், 115 அலர் அறிவுறுத்தல், 116 பிரிவாற்றாமை, 117 படர்மலிந்திரங்கள், 118 கண்விதி பழிதல், 119 பசுப்புறு பரவரல், 120 தனிப்படர் மிகுதி, 121 நினைந்தவர் புலம்பல், 122 கனவு நிலை உரைத்தல், 123 பொழுது கண்டிரங்கள், 124 உறுப்பு நலன் அழிதல், 125 நெஞ்சோடு கிளத்தல், 126 நிறை அழிதல், 127 அவர்வயின் விதும்பல், 128 குறிப்பு அறிவுறுத்தல், 129 புணர்ச்சி விதும்பல், 130 நெஞ்சோடு புலத்தல், 131 குலவி, 132 புலவி நுணுக்கம், 133 உடல் வகை என்று கூறி சிறப்புமிக்க வாய்ப்பினை அளித்த Kalam UV அறக்கட்டளை மற்றும் தமிழச்சி பணிக்குழுவிற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.